வணக்கம். விருச்சக ராசி நேயர்களுக்கு வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் விருச்சக ராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறட்டும், தடைகள் விலகட்டும். அதாவது உங்கள் ராசிக்காரங்க தாங்க இன்னைக்கு உலகத்தையே கலக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயாவும் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களும் விருச்சிக ராசினியர்கள் தான். அதே போல் நம்ம ராகுல் காந்தி, மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்களும் விருச்சிக ராசி தான். விருச்சிக ராசி அதாவது உலகத்தையே ஆளக்கூடிய வல்லமை படைத்த விருச்சிக ராசினியர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். அஷ்டமத்து குரு காலை வாரி விடப்போகும் கயவர்கள் யார் என்று உணர்ந்து கொள்ளுங்கள், யோசித்துக் கொள்ளுங்கள். அஷ்டமத்து குரு வாகனங்களை மிக மிக கவனமாக பொறுமையாக ஓட்டுங்கள். வாகனங்கள் ஓட்டும் பொழுது எதிர் திசையில் கோவப்பட்டு பேசினாங்கன்னா ஒரே ஒரு சாரி, ஒரே நன்றி, இந்த இரு சொற்கள் வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியமானது. அது கணவன் மனைவி உறவில் இருந்தாலும் சரி, அல்லது நாம் செல்லும் இடத்தில் எங்கு சென்றாலும் இந்த வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளலாம். இது சொல்ல மறந்துடுறாங்க. இப்போ அஷ்டமத்து குரு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியங்களை கொடுத்து வந்தார். லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை விருச்சிகராசினியர்களுக்கு நிலம் வீடு வாங்க யோகமான நேரம் 7இல் குரு இருக்கும்போது. இப்பொழுது 8ஆம் இடத்தில் வந்துவிட்டார் குரு பகவான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனகாரகன், அவரே புத்திரகாரகன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர்தான். குரு மறைந்திருக்கிறார். குரு பகவானை மறைந்த குருவின் சக்தியை நீங்கள் எப்படி பெற வேண்டும் என்றால், ஒரே ஒரு முறை உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் திருச்செந்தூர் குருஸ்தலத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் நிச்சயம் அந்த குரு சக்தி உண்டாகும். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் குரு நவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும், முதலில் பிள்ளையார் அவர்களுக்கும், பிள்ளையார் 9 கிரகங்கள் பிடிக்காத தெய்வம் பிள்ளையார். பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து உங்கள் ஜாதகம் உங்கள் ஃபோட்டோ அவர் பாதத்தில் வச்சு, அஷ்டம குரு வருது, எனக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த பதவியை பார்த்து கொண்டிருக்கும் பல பேர்களுக்கு மருத்துவமனைகளோடு இருக்கலாம். அங்கே அதாவது ஆரோக்கியம் எப்பேற்பட்ட பொக்கிஷம் என்பது அவர்களுக்கு புரியும். நல்ல உணவை சாப்பிடுங்க, நல்லா வாக்கிங் போங்க, எல்லோருக்கிட்டையும் சிரித்து பேசுங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். சிரித்து பேசுங்க, நல்லதே நடக்கும். விருச்சிகராசி, அதாவது விசாகம், அனுசம், கேட்டை, கேட்டை நட்சத்திரம் கோட்டை பிடிப்பார்கள் என்றாங்க. அதுபோல் அமெரிக்கா அவரும் கோட்டையை பிடிச்சிருக்காரு. நம்ம இந்தியாவில் நம்ம பாரத பிரதமரும் கோட்டையை பிடிச்சிருக்காங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய சுக்கிர பகவான். அவர் உங்கள் ராசிக்கு கலத்தரக்காரகன். நிறைய நன்மைகள் நடந்திருக்கும், இனி நடக்கும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில், 6இல் புதன், 7ஆம் இடத்தில் சூரியன், ஜீவனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து உள்ளார். அடுத்து 8இல் குரு, 9இல் செவ்வாய், ராசிக்கு அதிபதி 9ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் கேது, 3இல் சந்திரனோடு ராகு. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். விருச்சிக ராசினியர்கள் தயவு செய்து நீங்கள் வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யுங்க. நிறைய பேர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, அதாவது ஜாதகம் பொருத்தம் பார்த்து தான் நாங்கள் திருமணம் பண்ணோம், அப்படியும் எங்கள் திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. டைவர்ஸ் அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசும் பொழுது நம் வாயிலிருந்து உதிரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய வார்த்தைகளாக நாம் பேச பழகிக்கொள்வது நல்லது. எரிச்சல் ஊட்டும் வார்த்தைகளை கணவன் மனைவியிடத்தில் பேசினாலோ மனைவியிடத்தில் கணவன் பேசினாலோ அது பிரச்சனைகளை உருவாக்கி உங்கள் மீது வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப கவனமாக இருங்க. அது பண்ணாலே நீங்கள் வந்து கணவன் மனைவி உறவில் நீங்கள் போய் மாயம், மந்திரம், பரிகாரம் அதெல்லாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்க, அது நல்லா நடக்கும். அப்புறம் வந்து 1 லட்ச ரூபா நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த 1 லட்சத்தை ஒரு மாதத்தில் 10,000 ரூபா குறைஞ்சதுன்னா அங்கே நீங்கள் உஷாராகுங்க. அடடா, போன மாதம் 1 லட்சம் வச்சுருந்தோம், இப்போ 10,000 ரூபா செலவாயிடுச்சு. ஏன் செலவாயிடுச்சு, எதுக்கு செலவாயிடுச்சு, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எங்கே தவறு செஞ்சோம், எங்கே வருமானம் வரல, ஏன் நம்ம உழைக்கலையா, உழைச்சோமே ஏன் வரல, அப்படின்னு நீங்கள் கவனிக்க ஆரம்பித்து விட்டால் அங்கேயே நீங்கள் உஷாராகிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் காசு இருக்கும்போது செலவாகும்போது அதை கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. அப்படியே ஒரு ரொட்டேஷன், பணம் வேணுமா வெளியே கடன் வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது. வட்டி வாங்குறது வந்து தூக்கு கயிறை நாமளே விலை கொடுத்து வாங்குறதுக்கு சமங்க வட்டிக்கு வாங்குறது. அத்தியாவசியமாக சில சமயங்களில் சில சூழ்நிலைகளில் எல்லோருக்கும் கடன் வாங்க சூழ்நிலை வரும், வட்டிக்கு வாங்க சொல்லுவோம், அது பரவாயில்ல. சில பேர்கள் வந்து ஆடம்பரத்திற்காக பைக் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷின், எது என்னென்ன இஎம்ஐ எது தராங்க அதெல்லாம் எந்தெந்த வகையில் பணம் வாங்க முடியும் அதை வாங்கிட்டு நிறைய கஷ்டப்படுவாங்க. அது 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 செய்யாதீங்க, அதுதான் தவறான ஒரு விஷயம். இந்த 1 லட்சம் இந்த மாதம் குறைஞ்சிது, அடுத்த மாதம் இன்னொரு 10,000 குறைஞ்சிது, அதுக்கு அடுத்த மாதம் 10,000 குறைஞ்சதுன்னா நீங்கள் கீழே நோக்கி போகிறீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடையாமல் பின்னோக்கி செல்கிறது என்பது அர்த்தம். அதே மாதம் மாதம் நீங்கள் பணம் அதே 10,000 10 கூடியிருந்தால் நீங்கள் நல்லா இருக்கீங்க அர்த்தம். ஒரு மனுஷன் உஷாராகிறது அதில் தான். பணம் வந்து நஷ்டமாகுதுன்னா அதில் உஷாராயிடணும். இப்போ குரு பகவான் நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, நவரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஆரஞ்சு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை தீபம் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு மறைந்த குருவின் சக்தி நீங்கள் பெறலாம். அடுத்து விசாகம் 4ஆம் பாதம், குரு உங்கள் ராசிக்கு முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது, குரு பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அனுச நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாத ஏழைகளுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவை வாங்கி கொடுப்பது சனி தோஷம் நீங்கி யோகங்களை கொடுக்கும். சனி கொடுக்க எவர் தடுக்க என்று சொல்வார்கள். சனி பகவான் பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் சனி பகவானோட அருள் இருக்கிறது என்பது அர்த்தம். இப்போ 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறது. ஹெல்த் இஷ்யூ பார்த்துங்க, ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துங்க. ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, தன்வந்திரி பெருமாளை வழிபடுவது, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயில் சென்று உடல் நலம் சரியில்லை அல்லது எனக்கு உயிர் கண்டம் பயம் கண்டிருக்குது சொல்லிட்டாங்க ஜோசியக்காரர், எனக்கு வந்து நான் செத்து போய்டுவேன்னு சொல்லிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க நிறைய பேர். அப்படிலாம் கிடையாது. அந்த கோயிலுக்கு போய்ட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அடுத்து மாணவ மாணவிகள், விருச்சிகராசி மாணவ மாணவிகள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். கல்விக்கு ஏதும் தடை ஏதும் இல்லை, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை பதிகிறது.
அதனால் குடும்பம் உறுப்பினர்களுக்கு நன்மையே உண்டாகும். விரயஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. தேவையில்லாமல் குரு தேவையில்லாமல் செலவுகள், மருத்துவ செலவுகள்லாம் வரும். ஹாஸ்பிட்டலில் விரயமாக இருக்கும்போது பணமும் வரல, வேலைக்கும் போகலை, மாத வருமானம் போச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கும் செலவும் ஆகினுக்குது, வீட்டு செலவும் ஆகுது. இப்படி பலவிதமான சூழ்நிலைகள் பல பேர்கள் உள்ளார்கள். அவர்களெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுவது மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி அவர் வந்து புதன் பகவான். நவகிரகத்திற்குரிய புதன் பகவானுக்கும் அடுத்து மகாவிஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு சனிக்கிழமைனா தீபம் ஏற்ற ஏற்ற நிறைய மாற்றம் வரும். கேது தசையில் நிறைய பேருக்கு ஒரு பிரேக் வரும். கேது தசையினாலேயே ராகு கொடுப்பான், கேது கெடுப்பான் என்று சொல்வார்கள். ஒரு சிலருக்கு தவிர்த்தான் வந்து அந்த கேது நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா, குரு பார்த்தாங்கன்னா அது அந்த தசை கெடுதல் செய்யாது. குரு பார்த்த தசைகள் யோகத்தை செய்யும். குரு பார்த்த புத்திகளும் தசா புத்திகளும் வேலை யோகத்தை கொடுக்கும். கேது தசை நடக்கும் பொழுது திருக்காளாஸ்தி ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி போக முடியலன்னா வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், அம்மன் கோயிலில் போயிட்டு ராகு கேதுவிற்கு 4 6 ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. துர்கை அம்மனை வழிபடுவது மூலமாக ராகு கேது தோஷங்கள் உங்களை தாக்காமல் உங்களுக்கு அது பதிலாக நன்மை செய்யக்கூடிய துர்கை அம்மன் எதிரிகளை ஒதுக்குவார், எதிரிகளை கண்முன் நிறுத்த மாட்டார். நிறைய நன்மைகள் ஏற்படும், வெற்றிகள் உண்டாகும், தடைகள் விலகும், பூர்வ ஜென்ம கர்மாக்கள் விலகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய அதாவது திருமணமாகவர்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் உச்சமாக உள்ளார். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் விரும்பினால் நிச்சயம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குரு மறைஞ்சிருக்காரு, சூழ்ச்சி செய்வாங்க. அது வந்து யார் பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க தெரியாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவாங்க. குசாரா இருங்க. நீங்கள் உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தால் விருச்சிக ராசினியர்களுக்கு வெற்றிகள் உண்டாகும். கெட்டது வராமல் இருக்க ஒரே ஒரு முறை எல்லா நவர்த்தக்கூடிய எல்லா சாமியும் எல்லா கிரகத்தையும் கும்பிட்டுருங்க. ஏன்னா 9 கிரகங்களும் உங்கள் ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் இருப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு எந்தவித தடையும் இல்லாமல் வாழ்க்கை நிம்மதியாக ஓடும். விருச்சிக ராசினியர்கள் நேர்மையானவர்கள். கோபத்தை கொஞ்சம் அடக்கிக் கொள்ளுங்கள். பேசும் பொழுது உங்கள் சின்னம் தேள் என்பதால் அடுத்தவர்களுக்கு தேள் போல கொட்டாமல் தேன் போல இனிக்கும்படி பேசுவது நன்மை உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருப்பது நீங்கள் பேசும் பேச்சில் அது கொஞ்சம் கவனமாக மாற்றிக்கிட்டா நிறைய நல்லது நடக்கும். விருச்சிக ராசினியர்களுக்கு 9 கிரகங்கள் அருளாலும் அப்பன் ஈஸ்வரன் சிவபெருமான் அருளாலும் அன்னை பார்வதி, முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், அல்லாஹ், இயேசு, மகாவிஷ்ணு பெருமாள் எல்லோரின் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. நினச்சா நம்மளும் ட்ரம்ப் ஆகலாம் நம்ம வீட்டுக்கு, நம்மளும் பாரத பிரதமர் ஆகலாம் நம்ம வீட்டுக்கு. அதனால் உங்கள் முயற்சி, உங்கள் உழைப்பு நிச்சயம் உங்களுக்கு உயர்வை தரும். நன்றி, வணக்கம், வாழ்க.